கல்வியின் சிறப்பு.
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் எனது கனவில் ஒரு பால் கோப்பை என்னிடம் கொண்டு வரப்பட்டது. உடனே அதிலிருந்த பாலை நான் தாகம் தீரும் அளவுக்கு குடித்து அது எனது நகக்கண்கள் வழியாக வெளியேறுவதை பார்த்தேன். பின்னர் மீதத்தை உமர் பின் ஹத்தாப் அவர்களுக்கு கொடுத்தேன். அப்போது நபி தோழர்கள், அல்லாஹுவின் தூதரே, அந்த பாலுக்கு தாங்கள் என்ன விளக்கம் தருகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி என்று கூறினார்கள். இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பிராணிகள் மீதும் ஏனையவற்றின் மீதும் நின்று கொண்டு தீர்ப்பு வழங்குவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இறுதி ஹஜ்ஜின் போது மினாவில் நின்று கொண்டிருந்தார்கள். மக்கள் அவர்களிடம் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் மார்க்க சட்டங்கள் அறிந்தவன் அல்லன், எனவே மினாவில் குர்பானி கொடுப்பதற்கு முன் என் தலைமுடியை களைந்து விட்டேன் என்றார். அதற்கு அவர்கள், பரவாயில்லை, நீர் இப்பொழுது குர்பானி கொடுக்கலாம் என்றார்கள். அப்போது இன்னொருவர், நான் தெரியாதவன், எனவே கல் எறிவதற்கு முன்பே நான் குர்பானி கொடுத்து விட்டேன் என்றார். அதற்கு நபி அவர்கள், பரவாயில்லை, எரிந்து கொள்ளும் என்றார்கள். முந்தியோ பிந்தியோ செய்துவிட்டதாக கேட்கப்பட்ட போதெல்லாம் பரவாயில்லை, செய்து கொள்ளுங்கள் என்றே பதில் கூறிக்கொண்டிருந்தார்கள். அப்துல்லாஹ் பின் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது:
கையால் அல்லது தலையால் சைகை செய்து தீர்ப்பு வழங்குதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹஜ்ஜின் போது பல கேள்விகள் கேட்கப்பட்டன. அப்போது
நான் கல்லெறிவதற்கு முன்பே குர்பானி கொடுத்து விட்டேன்
என்று ஒருவர் கேட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரவாயில்லை என தமது கையால் சைகை செய்தார்கள். மற்றொருவர்
பலியிடும் முன் தலைமுடியை களைந்து விட்டேன்
என்றார். நபி அவர்கள் பரவாயில்லை என தம் கையால் சைகை செய்தார்கள் என இப்னு அப்பாஸ் ரலி கூறினார்.
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு காலத்தில் கல்வி பறிக்கப்பட்டுவிடும், அறியாமையும் குழப்பங்களும் பரவிவிடும், கொந்தளிப்பு மிகுந்துவிடும். அப்போது கொந்தளிப்பு என்றால் என்ன அல்லாஹுவின் தூதரே என வினவப்பட்டது. நபி அவர்கள் தமது கையால் கொலை செய்வதைப் போல பாவனை செய்து காட்டினார்கள். இதனை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். மக்களும் தொழுதார்கள். நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து மக்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று கேட்டேன். தொழுகையில் நின்ற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வானை நோக்கி சுட்டி காட்டினார்கள். தொழுகையில் பேசக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக சுப்ஹானல்லாஹ் என்றும் கூறினார்கள். அப்போது இது ஏதாவது அடையாளமா என்று கேட்டேன். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆமாம், அப்படித்தான் என்று தலையால் சைகை செய்தார்கள். உடனே நானும் தொழுகையில் நின்று கொண்டேன். நீண்ட நேரம் நின்றதால் நான் மயக்கமுற்றேன். மயக்கம் தீர என் தலை மீது தண்ணீரை ஊற்றிக்கொண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உரையில் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து விட்டு கூறினார்கள், எனக்கு இதுவரை காட்டப்படாத சொர்க்கம் நரகம் உட்பட அனைத்து பொருட்களையும் இந்த இடத்திலேயே கண்டேன். மேலும் எனக்கு அறிவிக்கப்பட்டது, நிச்சயமாக நீங்கள் உங்கள் மண்ணறைகளில் மசீஹு தஜ்ஜால் என்பவனுடைய குழப்பத்துக்கு நிகரான சோதனைக்கு உள்ளாக்கப்படுவீர்கள். அப்போது மண்ணறையில் அடக்கம் செய்யப்பட்டவரிடம்,
இந்த மனிதரை பற்றி உமக்கு என்ன தெரியும்
என்று கேட்கப்படும். நம்பிக்கையாளர்,
அவர்கள் இறைத்தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆவார்கள். அவர்கள் எங்களுக்கு தெளிவான சான்றுகளையும் நேர்வழியையும் கொண்டு வந்தார்கள். நாங்கள் அவர்களின் அழைப்பை ஏற்றோம், அவர்களை பின்பற்றினோம். அவர்கள் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தாம்
என்று மும்முறை கூறுவார். அப்போது
சுவன பேரின்பங்களைப் பெற தகுதி பெற்றவராக நீர் நிம்மதியாக உறங்குவீராக. நிச்சயமாகவே நீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் பற்றி இத்தகைய உறுதியான நம்பிக்கையுடையவராகவே உலகில் இருந்தீர் என்று நாம் அறிவோம்.
மலக்குகளால் கூறப்படும். நயவஞ்சகனோ,
எனக்கு எதுவும் தெரியாது. மக்கள் அவரை பற்றி ஏதோ சொல்லிக் கொண்டிருக்க கேட்டிருக்கிறேன். எனவே நானும் அது போன்று கூறினேன்
என்பான். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கும் போது நிகரான என்ற இடத்தில் அடுத்தபடியான என்று கூறினார்களா, நயவஞ்சகன் என்ற இடத்தில் சந்தேகத்துடன் இருந்தவன் என்று கூறினார்களா என்பது எனக்கு நினைவில்லை என்று ஃபாத்திமா கூறினார்.